Tamil R V J நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் விற்பனைக்கு வரக்கூடிய விவசாய நிலங்கள், இடங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய வெளியிட்டுருக்கோம். வீடியோ பிடித்திருக்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய வீடு திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. மொத்தம் நாலரை சென்ட் இடத்தில் இந்த வீடு அமைந்துள்ளது. ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் அமைந்துள்ளது. இந்த வீட்டில் ஐந்து பெட்ரூம், கிச்சன், அட்டாச்சு பாத்ரூம் வசதி உள்ளது. கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ள அருமையான இந்த நாலரை சென்ட் இடத்தில் அமைந்துள்ள வீடு மொத்தம் எழுபது லட்சம் மட்டுமே. இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.